பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை குருவாரம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். சந்திராஷ்டம் காணப்படுகிறது. ஏற்கனவே தேவையில்லாத ஏதாவது பதட்டத்தை வைத்திருப்பீர்கள். சந்திராஷ்டம் நாள் பதட்டம் அதிகரிக்கலாம். காலையில் எழுந்தவுடன் மனதிற்கு பிடித்த ஏதாவது தெய்வ பாடலை கேட்டுவிட்டு இன்றைய நாளை ஆரம்பிப்பது எந்தவித பாதிப்பும் இருக்காது. தொழில் ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை என்றாலும் குடும்பத்திலும் அல்லது துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் மட்டும் வாக்குவாதம் வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். வெளியிடம், தொழில், வியாபாரம், பணவரவு, பயணங்கள், வாகன அமைப்பு, சுபகாரியம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, பிள்ளைகள் விஷயத்தில் நினைத்த காரியங்கள் ஏற்றம், பெற்றோர் பெரியோருடன் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடந்தேறும். அவர்கள் உங்கள் மனதிற்கேற்றவாறு சில விஷயங்கள் செய்வது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். பதட்டம் குறையும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான முயற்சி வெற்றி. வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஒருத்தரை சந்திப்பது ஒரு திடீரென்று மாற்றமும் ஒரு தெளிவையும் ஏற்படுத்தக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரியத்திற்கோ செலவுகளுக்கோ குறைவில்லாமல் சந்தோஷம் நடக்கும். பிள்ளைகளுடன் பூத கண்ணாடி ஆராய்ச்சி மட்டும் கூடாது. தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனை இன்று கண்டிப்பாக பெருசாக தலை காட்டாது. கண்டிப்பாக பயணங்கள் தொடர்ச்சியாக அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவு, தாய் வழி உறவு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். மனதில் பட்ட விஷயங்கள் அற்புதமான ஏற்றத்தை ஏற்படுத்தும். உறவுக்காரர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். துணை அல்லது துணைவியார் மனதுக்கு பிடித்த நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பார். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தைரியம், தன்னம்பிக்கை, புதிய முயற்சி, அனுகூலம். தொழில் ரீதியாக ஏதாவது சஞ்சலம் காணப்படும். அதை தீர்ப்பதற்கு சிலர் சட்ட உதவியை நாட வேண்டி வரும். எனவே தேவையில்லாத உடனிருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது பல வகைகளில் நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். பிள்ளைகளுடன் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை சந்தோஷமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் அனுகூலமாக பெறக்கூடிய அமைப்பு. செல்வாக்குகள் பதட்டமில்லாமல் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய நல்ல காலகட்டம். வார்த்தைகளில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். புதிய முயற்சிகள் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றமும் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை பெற்றுத்தரும். உறவுக்காரர்கள் விஷயத்தில் வாக்குவாதங்கள் பெரிய சங்கடத்தையும் பெரிய மகிழ்ச்சியும் ஏற்படுத்தாமல் அதை தடுக்க பார்க்கும். எனவே கண்டிப்பாக உறவுக்காரர்கள் விஷயத்தில் மட்டும் எந்த வாக்குவாதமும் மகிழ்ச்சி தருவதாக இருந்தாலும் சரி, கஷ்டங்கள் தருவதாக இருந்தாலும் சரி, தவிர்த்து கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறும். சுபவிரய பிராப்தம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, யோகத்தையும் நம்பிக்கையும் பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மையான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு நம்பிக்கையை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். எதிர்பார்க்காத இடம் சந்தோஷம், லாபம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, முதலீடுகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் தொழில் ரீதியாக அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றமும் ஏற்படும். உறவுகளுக்குள்ளாக பிரச்சனைகள் பெரிதாகாமல் சந்தோஷமான சூழ்நிலை பெற்றுத்தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற மாற்றத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டாலே மற்ற விஷயங்கள் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பெரிய இடத்தில் தேவையில்லாத குழப்பங்களோ சங்கடங்களோ ஆட்படாமல் இருந்தால் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. தொழில் ரீதியாக அனுகூலங்கள், சந்தோஷங்கள், ஏற்றங்கள், நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சி சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.